நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். துன்புறும் துவாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறும் இன்சொலாதவர்க்கு. விளக்கம்: எவரிடமும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுபவர்க்கு துன்பம் தரும் வறுமை வராது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. தாசில்தாரின் கையொப்பத்தை போலியாக போட்டு அரசின் நலத்திட்டங்களில் மோசடி, முதியவரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை. கருவடிக்குப்பம் சித்தானந்த கோவிலில் குரு பூஜை, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் துணை தாசில்தாரின் கையொப்பத்தை போலியாக போட்டு அரசின் பல்வேறு நலத்திட்டங்களில் முறைகேடு நடைபெற்றுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து போலி சான்றிதழ் சமர்ப்பித்த முதியவரை கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நடைபெற்று தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. தற்பொழுது உயர்கல்வி படிப்பதற்காக சென்டாக் மூலம் மாணவர்கள் விண்ணப்பித்து வருகின்றனர். மாணவர்களின் இடஒதுக்கீட்டுக்காக அவர்களின் ஜாதி, குடியிருப்பு, வருமான வரி உள்ளிட்ட சான்றிதழ்கள் பெற வேண்டியுள்ளது. இதற்காக மாணவர்கள், பெற்றோர்கள் தாசில்தார் அலுவலகத்தில் குவிந்து வருகின்றனர். இந்த நிலையில் வில்லியனூர் தாசில்தார் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட அனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீதர் என்பவர் தனது மகளுக்கு ஜாதி சான்றிதழ் பெற சென்றுள்ளார். அப்பொழுது சான்றிதழ் பெறுவதற்கு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் பிற சான்றிதழ்களுடன் கடந்த ஏப்ரல் மாதம் சமூக நலத்துறை மூலம் வழங்கப்படும் முதியோர் பென்ஷன் பெறுவதற்காக அப்பொழுது தாசில்தார் அலுவலகம் மூலம் வழங்கப்பட்ட சாதி சான்றிதழ் நகலை ஆவணமாக அவர் சமர்ப்பித்துள்ளார். அந்த சான்றிதழில் துணை தாசில்தார் பிரேம்சந்தர் கையெழுத்து மற்றும் அலுவலக சீல் இருந்துள்ளது. அதனை கண்ட துணை தாசில்தார் பிரேம்சந்தர் இது தன்னுடைய கையொப்பம் இல்லை எனவும் கையெழுத்து மாறுபட்டுள்ளது என கூறி அங்கிருந்து ஊழியர்களிடம் சான்றிதழ் ஆய்வு செய்யுமாறு கூறியுள்ளார். அச்சான்றிதழை ஆய்வு செய்த ஊழியர்கள் அந்த சான்றிதழ் பதிவு எண் ஆவண பதிவேடுகளில் இல்லை என தெரிய வந்ததை அடுத்து அந்த சான்றிதழ் போலி என உறுதி செய்யப்பட்டது. மேலும் இச்சம்பவம் குறித்து தாசில்தார் சேகரிடம் துணை தாசில்தார் பிரேம்சந்தர் தெரிவித்ததை தொடர்ந்து தாசில்தார் அந்த சான்றிதழை மறு ஆய்வு செய்து போலி என தெரிய வந்ததை தொடர்ந்து இது குறித்து புதுச்சேரி ஆட்சியர் மற்றும் மாவட்ட துணை ஆட்சியருக்கு பிரேம்சந்தர் தகவல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சமூக நலத்துறை அதிகாரிகளிடம் முதியோர் உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்துள்ள பயனாளிகளின் சான்றிதழ்களின் உண்மை தன்மையை ஆராய்ந்து உறுதிப்படுத்தி பின்பு உதவித்தொகை வழங்க வேண்டும், அதுவரை நலத்திட்ட உதவிகள் வழங்குவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என புகார் மனு அளித்ததோடு இச்சம்பவம் குறித்து வில்லியனூர் காவல் நிலையத்தில் துணை தாசில்தார் பிரேம்சந்தர் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் போலி சான்றிதழை சமர்ப்பித்த ஸ்ரீதரை கைது செய்து சான்றிதழை தயாரித்து கொடுத்தது யார், அதற்கு உதவி செய்தது யார் என தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீமத் குரு சித்தானந்த ஆலயத்தில் நடைபெற்ற 188ஆம் ஆண்டு குரு பூஜை விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமிகள் ஆலயம். இவ்வாலயத்தின் 188ஆம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற்றது. இதனையொட்டி காலை கணபதி ஹோமம், நவகிரக ஹோமங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சித்தானந்த சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து 7000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
அண்ணா அண்ணா பின்னாடி மறைக்காதீங்க, பின்னாடி மறைக்காதீங்க சார்.
புதுச்சேரி பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கத்தின் சார்பாக 4 இன பழங்குடியின மக்களையும் அட்டவணைப்படுத்தி ST பட்டியலில் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கம் சார்பில் புதுச்சேரி மாநில பழங்குடியின மக்கள் கூட்டமைப்பு தலைவர் ராம்குமார் தலைமையில் சுதேசி பஞ்சாலை அருகே காட்டுநாயக்கன், மலக்குறவன், குருமன், எழுகுலா ஆகிய 4 இன பழங்குடியின மக்களையும் அட்டவணைப்படுத்தி ST பட்டியலில் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தன்ராமன், கார்த்திகேயன், சோமசுந்தரம், மனோகர், அழகு பரமசிவம், தனபால், மாசிலாமணி, ஏகாம்பரம், செந்தில் முருகன், செந்தில்குமார், ஏழுமலை, செல்வம், சக்திவேல், மணிகண்டன் மற்றும் சமூக அமைப்புகள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்றால் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள காட்டுநாயக்கன் சமூக மக்கள் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என்று தெரிவித்தனர்.
இடஒதுக்கீட்டை வழங்கிவிடு. அட்டவணை பழங்குடிய பட்டியலுக்கு இருப்பது போல புதுச்சேரியும் வழங்கிவிடு. இனங்களை அட்டவணை பழங்குடி பட்டியல் சேர்த்து விடு, சேர்த்து விடு. நடவடிக்கை நடவடிக்கை, உடனடியாக நடவடிக்கை. அனைத்து கட்ட.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ள நிலையில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என புதுச்சேரி அரசு மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரி காரைக்கால் துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சேர்ந்த மீனவர்கள் இன்றும் நாளையும் என 2 நாட்களுக்கு மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குநர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையின்படி 29/5/2025 மற்றும் 30/5/2025 ஆகிய தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 கிலோமீட்டர் முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்று தெரிய வருகிறது. எனவே புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இந்த நாட்களில் கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி நகராட்சிக்கு உட்பட்ட அண்ணா திடல் மற்றும் அதனை சுற்றியுள்ள கடைகளை புதுச்சேரி பொலிவுறு நகர மற்றும் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சுமார் 12.5 கோடி ரூபாய்க்கு மறு கட்டமைப்பு பணி நடைபெற்று வருகிறது. இதன் முதற்கட்டமாக லபோர்த் வீதியில் உள்ள 20 கடைகளும் சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் உள்ள 79 கடைகளும் கட்டி முடிக்கப்பெற்று ஏற்கனவே அங்கு கடையை நடத்தி வந்த பழைய பயனாளிகளுக்கே ஒதுக்கீடு செய்ய முடிவு செய்து ஏற்கனவே 50 பயனாளிகளுக்கு கடை ஒதுக்கீடு ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இன்று இரண்டாம் கட்டமாக 36 பயனாளிகளுக்கு ஒதுக்கீட்டு ஆணையையும் ஏற்கனவே ஒதுக்கீடு ஆணை பெற்ற பயனாளிகள் 50 பேரையும் சேர்த்து ஆக மொத்தம் 86 பயனாளிகளுக்கு கடைக்கான சாவியை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் நேரு, உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி மற்றும் வருவாய் அதிகாரி பிரபாகரன் ஆகியோர் இந்நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். புதுச்சேரி தீயணைப்பு துறையில் காலியாக உள்ள நிலைய அதிகாரிகளுக்கான பதவிகளில் 5 பதவிகளை நேரடி தேர்வு ஆட்சேர்ப்பு மூலம் நிரப்ப எடுக்கப்பட்ட உடற்தகுதி மற்றும் எழுத்து தேர்வுகளுக்கான பணிகள் முடிவடைந்த நிலையில் தற்பொழுது தேர்ச்சி பெற்றுள்ள 4 நிலைய அதிகாரி பதவிகளுக்கான பணியாணையை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், தீயணைப்புத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், கோட்ட தீயணைப்பு அதிகாரி மற்றும் உதவி கோட்ட தீயணைப்பு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தீயணைப்புத்துறையில் முதன்முறையாக பெண்களுக்கான இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு 2 பெண் நிலைய அதிகாரிகள் பணியமர்த்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி மேடு பகுதியில் உள்ள வடக்கு தெரு மற்றும் நடுத்தெரு ஆகிய பகுதிகளில் புதுச்சேரி அரசு காரைக்கால் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் 13,80,000 ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையானது நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா தலைமையிலும் மாவட்ட துணை ஆட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அதிகாரி செந்தில்நாதன் முன்னிலையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நெடுங்காடு மேல அன்னவாசல் பகுதியில் காரைக்கால் ஊரக வளர்ச்சித்துறை மூலம் 15,20,000 ரூபாய் மதிப்பீட்டில் நெல் கிடங்கு மற்றும் நெல் களம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி காது கேளாதோர் விளையாட்டு சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட மூவர் கூடைப்பந்து போட்டியில் நெய்வேலி அணி முதலிடத்தை பிடித்தது. புதுச்சேரி காது கேளாதோர் விளையாட்டு சங்கம் சார்பில் மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டி காது கேளாதவர்களுக்கு மட்டும் முத்திரையார்பாளையம் பகுதியில் உள்ள அரசு கூடைப்பந்து மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் புதுச்சேரி, நெய்வேலி, ஆரோவில், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சுமார் 10க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. இப்போட்டியில் ஒரு அணிக்கு 3 பேர் என்ற கணக்கில் விளையாட்டு போட்டியானது நடைபெறும். மேலும் இதில் 2 சுற்றுகளாக சீனியர், ஜூனியர் என்ற முறையில் நடைபெற்ற போட்டியில் 3 அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இதில் நெய்வேலி அணி முதல் இடத்தையும், விழுப்புரம் அணி இரண்டாம் இடத்திலும், புதுச்சேரி அணி மூன்றாம் இடத்தையும் பிடித்தது. மேலும் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. மேலும் இதில் வெற்றி பெறும் வீரர்கள் மற்றும் அணிகள் தென்னிந்திய அளவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்ள தகுதி பெறும் என்று நிர்வாகிகள் தெரிவித்திருந்தனர். கல் மண்டபத்தில் உலக புகையிலை எதிர்ப்பு நாள் 2025 அனுசரிக்கப்பட்டது. முறையீட்டை வெளிக்கொணர்தல் என்ற கருப்பொருளுடன் அரியாங்குப்பம் வட்டார மேம்பாட்டு அலுவலகத்துடன் இணைந்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட ஊழியர்களுக்கு புகையிலை மற்றும் பொது சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் வட்டார மேம்பாடு அலுவலகத்தின் வட்டார மேம்பாட்டு அதிகாரி கார்த்திகேசன் தலைமை தாங்கினார். மேலும் பண்டசோழநல்லூர் துணை மையத்தின் பொறுப்பாளர் மருத்துவ அதிகாரி டாக்டர் ஐயம்மாள் முன்னிலை வகித்தார். நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலைய பல் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் புகையிலை நிறுத்த மைய பொறுப்பாளர் டாக்டர் எம் ஹெலின் விளக்க உரையாற்றினார். வாய்ப்புற்று சம்பந்தமான ஆய்வுகளையும் மேற்கொண்டார். புகையிலை பயனர்களை அடையாளம் காண எப்பொழுதும் தாமதிக்காதீர்கள் என்று வலியுறுத்தப்பட்டது. எந்த வயதிலும் புகையிலை பயன்பாட்டை கைவிடுவது பொது ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது மற்றும் பல்வேறு நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. புகையிலை அல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுங்கள் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன. புகையிலை எதிர்ப்பு உறுதிமொழியும் எடுக்கப்பட்டது. வாய்வழி புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிந்து அடையாளம் காண சுய வாய்வழி பரிசோதனை வலியுறுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 125 பேர் பயனடைந்தனர். சுகாதார ஊழியர்கள் மற்றும் ஆஷா பணியாளர் புவனா உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கம் அருகே உள்ள ஏரிப்பாக்கம் புது காலனி 4வது தெருவை சேர்ந்தவர் ஐயப்பன் என்கிற முருகன். 40 வயதான இவர் கரும்பு வெட்டும் தொழில் செய்து வருகிறார். இதே பகுதியை சேர்ந்த காளியப்பன் மகன் கண்ணன் என்பவர் கண்காணி என்று சொல்லக்கூடிய கரும்பு வெட்டுவதற்கு ஆள் அமர்த்தி கொடுப்பவராவார். கண்காணி கண்ணனிடம் ஐயப்பன் முன்பணம் வாங்கியதாக தெரிகிறது. ஆனால் கரும்பு வெட்டுவதற்கு வேலைக்கு செல்லவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கண்காணி கண்ணன் மகன் காளியப்பன், ராம்குமார் மகன் இளவரசன் ஆகியோர் ஐயப்பனை அழைத்து சென்று மிரட்டி தாக்கியதாக சொல்லப்படுகிறது.
இந்த நிலையில் உடல் நலம் பாதிக்கப்பட்ட ஐயப்பன் வயிற்றுவலி காரணமாக புதுவை அரசு பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அங்கு மறுநாள் சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டதாக தெரிகிறது. அரசு பொது மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வுக்கு பின் உடலை வாங்க உறவினர்கள் மறுத்து நெட்டப்பாக்கம் முக்கிய சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஐயப்பன் இறப்பிற்கு காரணமான காளியப்பன், இளவரசன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தொடர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பேருந்துகள் மாற்று வழியில் திருப்பிவிடப்பட்டன. தகவல் அறிந்த திருபுவனை சப் இன்ஸ்பெக்டர் கதிரேசன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இதனை அடுத்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். பரத் ஸ்டுடியோ 40ஆம் ஆண்டு விழா. நடிகரும் துணை ஒளிப்பதிவாளருமான உரிமையாளர் பாண்டி ரவிக்கு முதல்வர் ரங்கசாமி வாழ்த்து. புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள பரத் ஸ்டுடியோ 40ஆம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி நேரில் சென்று பரத் ஸ்டுடியோ உரிமையாளர் நடிகர் பாண்டி ரவிக்கு வாழ்த்து தெரிவித்தார். மற்றும் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, திமுக முன்னாள் அமைச்சர் SP Sivakumar மற்றும் நடிகர்கள், தொழிலதிபர்கள் நேரில் வந்து வாழ்த்து தெரிவித்தனர். சுகாதாரத்துறை வாரிசுதாரர்கள் இயக்குநரை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி சுகாதாரத்துறை ஊழியர்கள் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி இயக்குநர் அலுவலகம் முன் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுகாதாரத்துறை வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க வலியுறுத்தி பல கட்ட போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சுகாதாரத்துறை நிர்வாகியை இடமாற்றம் செய்துள்ளதை கண்டித்து சுகாதாரத்துறை ஊழியர்கள் இயக்குநர் அலுவலகத்தை நேற்று முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதனால் சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் அவரது அறையில் இருந்து வெளியே வர முடியாமல் இருந்தார். தகவல் அறிந்த பெரியகடை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் வாரிசுதாரர் பட்டியல் புதன்கிழமை வெளியிடுவதாகவும் சுகாதாரத்துறை நிர்வாகி இடமாற்றத்தை ரத்து செய்வதாக இயக்குநர் உறுதி அளித்ததாக கூறினார். போராட்டத்தில் ஈடுபட்டோர் அதனை ஏற்காமல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரவு 9 மணிக்கு சுகாதாரத்துறை இயக்குநர் அங்கிருந்து புறப்பட்டார். இருப்பினும் வாரிசுதாரர்கள் சுகாதாரத்துறை இயக்குநர் பட்டியல் இன்று பகல் 12 மணிக்குள் வெளியிட வேண்டும், சுகாதார ஊழியர் பொதுச் செயலாளர் ஜவஹர் இடமாற்றம் ரத்து செய்ய வரை போராட்டம் தொடரும் என சுகாதாரத்துறை அலுவலகத்தில் போராட்டத்தை தொடர்ந்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. தாசில்தாரின் கையொப்பத்தை போலியாக போட்டு அரசின் நலத்திட்டங்களில் மோசடி, முதியவரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை.
கருவடிக்குப்பம் சித்தானந்த கோவிலில் குரு பூஜை, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.